Welcome to trending Paruvathamalai. உங்களுடைய ஃபோனில் ஜியோ சிம் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை இருக்கும். அதாவது ஒரு சில நேரத்தில் நீங்கள் யாருக்காச்சும் ஃபோன் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ஃபோனே போகாது, call Ended அப்படின்னு ஆரம்பத்திலே கால் கட் ஆகிட்டா வரும். ஜியோ சிம் யூஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த பிரச்சனை எப்பயாச்சும் வந்திருக்கும். சரி, இவருக்கு மட்டும்தான் ஃபோன் போகலை, மற்றவங்களுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா யாருக்குமே ஃபோன் போகாது, எல்லாருக்குமே ஃபோன் call Ended அப்படின்னு சொல்லிட்டு தான் கட் ஆகும். சரி, இந்த call Ended ப்ராப்ளத்துக்கு என்னதான் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்காக சிம்பிளான சொல்யூஷன் இருக்குது. அது என்ன சொல்யூஷன் தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிரச்சனையை இப்போ நம்ம மூணு வழிமுறையில் எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். முதலாவது வழிமுறை என்னென்னா, உங்கள் ஃபோனில் கீபேடுக்கு போங்க. அதாவது ஃபோன் பண்ணுவீங்கல்ல, அந்த கீபேடுக்கு போயிட்டு நான் சொல்கிற நம்பர் போடுங்க. ஸ்டார் ஹேஷ் ஸ்டார் ஹேஷ் அதுக்கப்புறமா நாற்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு, அதாவது ஸ்டார் ஹேஷ் ஸ்டார் ஹேஷ் நாற்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு அதுக்கப்புறமா ஹேஷ் ஸ்டார் ஹேஷ் அப்படின்னு போடணும். இதை நீங்கள் போட்டுட்டு இங்கே கீழே நீங்கள் டயல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு பேஜுக்கு போகணும். அப்படி போகாமல் இருந்துச்சுன்னா அந்த செட்டிங்ஸ் இந்த ஃபோனில் ஒர்க் ஆகலன்னு அர்த்தம். சாரி, நான் பின்னாடி ஒரு மூணு நம்பர் போடல. ஸ்டார் ஹேஷ் ஸ்டார் ஹேஷ் நாற்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ஹேஷ் ஸ்டார் ஹேஷ் இப்படி நீங்கள் போட்டுட்டு இப்போ நீங்கள் இங்கே கீழே கால் பண்ணுற மாதிரி இந்த ஆப்ஷன் இருக்குது இல்லையா, இந்த கால் கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு பேஜுக்கு போகணும். அப்படி போகாமல் connection error invalid M M I code அப்படின்னு எரர் காமிச்சிச்சுன்னா இந்த மெத்தட் உங்கள் ஃபோனில் யூஸ் ஆகலன்னு அர்த்தம். இது அதிகமாக ரெட்மி ஃபோனில் யூஸ் ஆகும், மற்ற ந நிறைய ஃபோனில் யூஸ் ஆகும். ஆனால் இந்த மெத்தட் உங்கள் ஃபோனில் யூஸ் ஆகலைன்னா ரெண்டாவது மெத்தடுக்கு போயிடலாம். ரெண்டாவது மெத்தடு படி இப்போ உங்கள் ஃபோனில் செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸில் போயிட்டு இங்கே மொபைல் நெட்ஒர்க்ஸ் இருக்கா பாருங்கள். இந்த மொபைல் நெட்ஒர்க் கிளிக் பண்ணுங்கள். ஒரு சில ஃபோனில் மொபைல் நெட்ஒர்க்ஸ் காமிக்கும், இல்லைனா SIM card and network connection அப்படின்னு காமிக்கும். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் போயிட்டு நீங்கள் நீங்கள் உங்களோட சிம்மை கிளிக் பண்ணுங்கள். எந்த ஃபோன் நம்பரில் இந்த பிரச்சனை வருதோ அந்த சிம்மை கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஏபிஎன் செட்டிங்ஸ்னு இருக்கும், அக்சஸ் பாயிண்ட் நேம்ஸ்னு. இந்த அக்சஸ் பாயிண்ட் நேம் தான் ஏபிஎன் சொல்லுவாங்க. இதை கிளிக் பண்ணிட்டு இங்கே ரீசெட் டு டிஃபால்ட் கொடுத்துட்டிங்கன்னா பழையபடி எப்படி ஏபிஎன் இருந்துச்சோ அது போல் இந்த செட்டிங்ஸ் ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். இதை கிளிக் பண்ணிட்டு இப்போ நீங்கள் வெளியே வந்துட்டு ஃபோன் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த call Ended பிரச்சனை சரியாக இருக்கும். அப்படி சரியாகலைன்னா மூணாவது மெத்தடு, இதுதான் லாஸ்ட் மெத்தட். இந்த மெத்தடை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
மூணாவது மெத்தட் படி இப்போ உங்களுடைய ஃபோனை பவர் ஆஃப் பண்ணுங்கள், சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்கள், இல்லைனா ரீஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணும்போது உங்கள் ஃபோனில் நெட்வொர்க் ரீஃப்ரெஷ் ஆகும். அந்த டைமில் இந்த பிரச்சனை சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த ஃபோனில் லாஸ்ட் மெத்தட் தான் ஒர்க் ஆகும் போல். இப்போ இந்த ஃபோனை பவர் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கால் பண்ணி பார்க்கலாம், கால் போகுதான்னு. அவ்வளோதாங்க, இப்போ கால் போகுது. இப்போது சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த call Ended பிரச்சனையை சரி பண்ணியாச்சு. இதே போல் உங்களுடைய ஃபோன்லேயும் இந்த பிரச்சனை வந்திருந்தால் இந்த மெத்தட்ஸாக யூஸ் பண்ணி உங்கள் ஃபோனில் இந்த பிரச்சனையை சரி பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த மெத்தட்ஸ்லாம் ஒர்க் ஆகுதான்னு கமெண்டில் சொல்லுங்கள். எல்லோரும் தெரிஞ்சுப்பாங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ முழுசாக பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.